வணக்கம், good morning, welcome back to M A S Rainman Rainman Studio. இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்குறதுக்கு முன்னாடி இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம், அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட். நீங்கள் இந்திய வானிலை ஆராய்ச்சி மற்றும் அரசின் சார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். அதே நேரத்தில் நம்மளுடைய சேனலை நீங்கள் ப ஃபஸ்ட் டைம் அல்லது திரும்பி வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணியும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைய வானிலை அனுமானம் பதிமூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை அனுமானத்தில் நம்ம பார்க்கும்போது மாறுபட்ட காற்றின் வருகை, முற்றிலும் கிழக்கு திசை காற்றினுடைய வருகை இல்லை, மேற்கு தென்மேற்கு திசையில் வடமேற்கு திசையிலன்னு மாறி மாறி காற்றினுடைய திசை இருக்குது. அந்த ஸ்க்ரம்ப்ளிங் விண்ட்ஸ் இருக்கிறதுனால காற்றின் குவிதல் மற்றும் காற்றின் உராய்வு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் காணப்படுகிறது. தமிழகத்திலையும் உட்புற மாவட்டங்கள் ஒரு சில பகுதிகளில் காணப்படுகிறது. இதனால் இந்த வெப்பச்சலன மழையானது தமிழகம், கேரளா, கர்நாடக பகுதிகளில் தொடர்ந்து நிலவுவதற்கான வாய்ப்புகள் இன்றும் இருக்குது. இந்த சிகப்பு கோடு உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இந்த இடத்துல காற்றின் குவிதல் அதிகமாக இருக்கிறது. அதுக்கு இந்த பக்கமும் கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் காற்றின் உராய்வு இந்த பகுதிகளில் ஏற்படும் அப்படிங்கிறதுனால ஒரு இன்டென்ஸ் தண்டர்ஸ்டார்ம் ஆக்டிவிட்டி இன்னைக்கு இருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். வெப்பநிலை பொறுத்தவரையிலும் நேற்று வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி நாற்பத்தி ஒன்று வரலையும் கூட நம்ம பார்த்தோம். அதே மாதிரியான ஒரு நிலை இன்றும் நீடிப்பதற்கு வாய்ப்புகள். தெற்கு ஆந்திரா, நெல்லூர், குண்டூர்லேருந்து கீழே நெல்லூர், அதுக்கு கீழே Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, விழுப்புரம் மற்றும் டெல்டா பகுதிகள், ஏனைய பகுதிகள் நாகை, திருவாரூர், காரைக்கால், கடலூர் ஆகிய அநேகமான பகுதிகள் மற்றும் இன்று தென் தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டமாகட்டும், ராமநாதபுரம் மாவட்டம், கீழே திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கூட வெப்பத்தின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி வரையிலும் அதிகபட்ச வெப்பநிலை விலகி பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது எதிர்பார்க்கக்கூடியது முப்பத்தி ஏழு முதல் நாற்பது டிகிரி வரையிலும் இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். உட்புற பகுதிகள் பொறுத்தவரையிலும் வெப்பம் இயல்பை ஒட்டிய பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு டிகிரி அல்லது ரெண்டு டிகிரி அதிகப்படியானால் பெரிய விஷயமா இருக்கும். மற்றபடி அங்கெல்லாம் Thunderstorms வரப்போகிறது அப்படிங்கிறதுனால அந்த பகுதிகளில் வெப்பம் குறைந்தே காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கும். அதே நேரத்தில் இன் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழை தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், திருநெல்வேலி, தூத்துக்குடியின் உட்புற பகுதிகள், மாஞ்சோலை இந்த மாதிரியான பகுதிகள், தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், இடுக்கி, ராஜபாளையம் இந்த பகுதிகளாகட்டும், Karur, Namakkal, Salem, Dharmapuri, Krishnagiri, Erode, Tiruppur, Namakkal, Karur மற்றும் திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டத்தில் ஏனைய பகுதிகளில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பதிவாக பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள். மலைவாச ஸ்தலங்களில் குறிப்பாக வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். கேரளாவில் பொறுத்தவரையிலையும் திருவனந்தபுரத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், கொல்லத்தின் மேற்கு பகுதிகள் மற்றும் பத்தனம்திட்டா, இடுக்கி, கோட்டயம், எர்ணாகுளம், வயநாடு, மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர் மாவட்டங்கள் வரலையும் மிதமானது முதல் கனமழையும், மற்ற ஏனைய மாவட்டங்களில் மிதமான மழையும், கர்நாடகத்தில் கரவள்ளி பகுதிகள் அவேரி, ஷிமோகா, சிக்மகளூரு, உடுப்பி, சிர்சி இந்த பகுதிகள், தட்சிண கன்னடா, மங்களூரு, உடுப்பி இந்த பகுதிகள் பரவலாக இடிமழை பதிவாகும். ஒரு சில பகுதிகளில் கனமழையும் இருக்க வாய்ப்பு. ஆந்திராவில் பொறுத்தவரையிலும் வட ஆந்திர பகுதிகளில் பரவலாக வெப்பச்சலன மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குண்டூர் முதல் ஸ்ரீகாகுளம் வரலையும் இருக்கக்கூடிய பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள், பகுதிகள், மாநிலங்கள். ஸோ இதுக்கான விளக்கமும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மீண்டும் இது மாதிரியான ஒரு காணொளி நாளைக்கு உங்களுக்கு ஒரு விளக்கங்களுடன் பகிரப்படும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.